Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்பு தாங்க பார்க்க போகிறோம். நம்ம மணிக்கணக்காக செய்கிற வேலை நொடியில் நாம் முடிச்சிடலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பெண்மணிகளுக்கெல்லாம் ரொம்பவே தேவையான அவசியமான கொஞ்சம் டிப்ஸுங்க தாங்க நான் இந்த ஒரு வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே நிறைய டைம் நீங்கள் மிச்சப்படுத்திட்டு ரெஸ்ட் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே எடுத்திருக்கிறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், டிஷ்வாஷ் சோப்பு தான். பாத்திரம் கழுவுற சோப்பு தான் நான் இங்கே ஒன்று எடுத்திருக்கேன். அது நமக்கு இந்த மாதிரி ஒன்று கிரேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் லிக்விட் டிஷ்வாஷ் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நான் இங்கே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் டிஷ்வாஷ் சோப்பு கிரேட் பண்ணி எடுக்கிறேன். பாருங்க, அவ்வளோதான். நான் இங்கே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம பாத்திரம்லாம் கழுவுற சோப்பு கிரேட் பண்ணி எடுத்தாச்சு. இனி நமக்கு தேவையானது இந்த மாதிரி ஒரு கொக்கோ கோலா தான். கொக்கோ கோலா நான் இங்கே ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாங்க சோப்பு மேலே ஊற்றுறேன். நம்ம சோப்பு மேலே ஊற்றுற டைமில் நீங்கள் கொஞ்சம் மெதுவாக ஊற்றுங்க. நீங்கள் ஸ்பீடாக ஊற்றி விட்டுட்டிங்கன்னா ஃபுல்லாக நுர வந்து அந்த சோப்பெல்லாம் வெளியில் வந்து வேஸ்ட்டாக போயிடும். இந்த மாதிரி நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஊற்றிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கொக்கோ கோலா எடுத்துடலாம். நல்லா இந்த மாதிரி நீங்கள் கொக்கோ கோலா ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு நமக்கு இப்போ தேவையானது பேக்கிங் சோடா தாங்க. பேக்கிங் சோடா நான் இங்கே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கொடுக்குறேன். நல்லா அந்த நுரை அடங்கினதுக்கு அப்புறமேட்டு தான் நீங்கள் பேக்கிங் சோடா சேர்க்கணும். இல்லைன்னா அது மொத்தமாக வெளியில் நுரையா வந்துடும். இந்த மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்து கொடுத்துட்டு அது கூட அந்த சோப்பு கரையிற மாதிரி நல்லா இந்த மாதிரி நீங்கள் ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொக்கோ கோலாவில் ஈஸியாக நம்மளோட டிஷ்வாஷ் சோப்பு நல்லா இந்த மாதிரி கரைஞ்சிரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நான் மிக்ஸ் பண்ணும்போதே அந்த சோப்பு நல்லபடியாக அந்த ஒரு கொக்கோ கோலா ட்ரிங்க் கூட கரைஞ்சிருச்சு. இனி நமக்கு தேவையானது சிந்தட்டிக் வினிகர், அதாவது ஊறுகாய் வினிகர் தான். ஊறுகாய்க்கெல்லாம் பயன்படுத்துகிற அந்த ஒரு வினிகர் தான் நான் ஊற்றுறேன். அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றியிருக்கேன். இப்போ நல்லா ஒரு டைம் கூட நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ இந்த மாதிரி நல்லா ஒரு நுர வரும். நல்லா பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் நமக்கு அந்த டிஷ்வாஷ் சோப்பெல்லாம் நல்லா மெல்ட் ஆகி நம்மளோடது சொல்யூஷன் இங்கே ரெடி ஆயிருச்சு. இந்த ஒரு சொல்யூஷன் மட்டுமே போதுங்க. நீங்கள் மணிக்கணக்காக செய்கிற உங்கள் வேலை நொடியில் நீங்கள் முடிச்சு வேற வேலை பார்த்துடலாம். அவ்வளோ ஈஸியாக உங்கள் cleaning வேலையை ஆக்கிறதுக்கு இந்த ஒரு சொல்யூஷன் போதும். நான் இப்போ இந்த ஒரு சொல்யூஷன் என்னோட லிக்விட் டிஷ்வாஷ் முடிஞ்ச ஒரு பாட்டிலுக்கு தாங்க ஊற்றியிருக்கேன். இப்போ நாம் ரெடி பண்ண இந்த ஒரு சொல்யூஷன் நான் என்னோட toilet இல் இருக்கிற பைப்பில் தாங்க பயன்படுத்த போகிறேன். நாம் இதை யூஸ் பண்ணுறதே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாகவே நாம் இது பயன்படுத்துறது இல்லை. இது ஹாட் வாட்டர் பைப்பு. அந்த ஹாட் வாட்டர் நாம் யூஸ் பண்ணாத இருக்கிறதுனாலேயே இந்த பைப்பும் நாம் யூஸ் பண்ணுறதில்ல. அதனாலே நல்லா துரு பிடிச்சி உப்புக்கார பிடிச்சி நல்லா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா பழசு மாதிரி இருக்குது எங்களோட டேப்பு. இப்போ நாம் ரெடி பண்ண இந்த ஒரு சொல்யூஷன் ஜஸ்ட்டு நான் ஒன்று ஸ்ப்ரே பண்ணி மட்டும்தான் விட்டுருக்கேன். அதுக்கப்புறமேட்டு இந்த ஸ்க்ரப்பால் ஒன்று தேய்ச்சி தாங்க விடுறேன். அப்படி அமுத்தி ஒன்றும் நான் தேய்க்க கிடையாது. ஜஸ்ட்டு நான் தேய்ச்சி விடும்போதே அந்த துருக்கரை அதில் இருந்த உப்பு கரையெல்லாம் போய் அந்த ஒரு டேப்பு எப்படி பல பலான்னு புதுசு மாதிரி ஆகுதுன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு சொல்யூஷன் தாங்க நம்ம இங்கே ரெடி பண்ணியிருக்கோம். நம்மளோடது cleaning வேலையெல்லாம் மாதத்தில் ஒரு டைம் நம்ம இந்த மாதிரி செஞ்சுட்டோம்னா வீடு முழுவதும் நல்லா க்ளீனாக நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். அவ்வளோதான். நான் இந்த சொல்யூஷன் நல்லா ஸ்ப்ரே பண்ணிட்டு பாருங்கள், ஜஸ்ட் அந்த ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணிவிட்டு ஒன்று தேய்ச்சி தான் எடுக்கிறேன். அதாவது அந்த ஒரு சொல்யூஷன் நல்லபடியாக ஈவனாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஒன்று தேய்ச்சி தான் விடுறேன். நல்லா க்ளீன் ஆகுது என்னோடது டேப்பு. இப்போ நீங்கள் பார்க்கும்போது என்னோடது டேப்பு நல்லா துருக்கரை பிடிச்சி துரும்பு பிடிச்சி உப்பு கரையெல்லாம் பட்டு அவ்வளோ பழசாக இருந்துச்சு. இப்போ நான் இது உங்களுக்கு ஒன்று வாஷ் பண்ணி காமிக்கிறேன். நல்லா புத்தம் புதுசாக ஆயிருக்கும் நம்மளோடது டேப்பு. அவ்வளோதான், நல்லா அந்த ஒரு சொல்யூஷன் தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி ஒன்று வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அவ்வளோ நல்லா க்ளீன் ஆகிட்டுருக்கு என்னோடது டேப்பு. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துருப்பீங்க அவ்வளோ அழுக்காக அந்த ஒரு துரும்பு கரை அது மாதிரி உப்பு கரையெல்லாம் பிடிச்சி அந்த ஒரு டேப்பு அப்படி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா புத்தம் புதுசாகவே ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் மாதத்துக்கு ஒரு டைமாவது செஞ்சு உங்களோட க்ளீனிங்கில் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் cleaning எல்லாம் அவ்வளோ ஈஸியாக சுலபமாக முடிஞ்சிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இந்த மாதிரி ஒரு பாட்டில் தான் எடுத்திருக்கேன். இப்போ நான் காமிக்கிற அந்த ஒரு பகுதி நாம் கட் பண்ணி எடுத்துடலாம். நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ கட் பண்ண அந்த ஒரு எட்ஜஸ் நம்ம சிசர்ஸ் யூஸ் பண்ணி ஒன்று லெவல் பண்ணி எடுத்துடலாம். பாத்திரம்லாம் நிறைய இருக்கும்போது நம்ம கழுவுறதுக்கு சங்கடப்படுவோம். நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை தான் ஸ்டீல் ஸ்க்ரப்பர்ஸ் யூஸ் பண்ணும்போதெல்லாம் கையில் ரேஷஸ் வர்றது, அப்படி இல்லைன்னா கை அலர்ஜி ஆகிறது அப்படின்றது. அந்த மாதிரி இல்லாமல் கை தொடாமல் எவ்வளோ பாத்திரம் இருந்தாலும் நீங்கள் தேய்ச்சி எடுக்கிறதுக்காக வேண்டிட்டு நம்ம செய்யக்கூடிய ஒரு டிப்பு. அதுக்காக வேண்டிட்டு நான் பாட்டில் மூடியில் நல்லா சூட் பண்ணி ஒரு ஹோல்ஸ் போட்டுட்டேன். இப்போ நம்ம யூஸ் பண்ணுற பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற ஸ்டீல் ஸ்க்ரப்பர் தான் நான் எடுத்திருக்கேன். அதில் நம்ம இந்த மாதிரி நூல் கோத்துட்டு இந்த மாதிரி நம்ம அந்த ஒரு பாட்டில் மூடியில் போட்ட ஹோல்ஸ் வழியாக அந்த சூஜி எடுத்துட்டு நம்ம நல்லா டைட்டாக அந்த ஸ்க்ரப்பர் இருக்கிறபடி நம்ம இந்த மாதிரி எடுத்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் சூஜி அந்த ஒரு ஹோல்ஸ் வழியாக எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். நூல் கொஞ்சம் கூட திக்காக உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி நூல் எடுத்துக்கோங்க. என்கிட்ட அவ்வளோ திக்காக இருக்கிற நூல் இல்லை, அதனால தான் நான் இந்த மாதிரி நூலை பயன்படுத்தி இருக்கேன். ஒரு டூத் பிக் யூஸ் பண்ணி நல்லா டைட்டாக நான் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு அந்த டூத் பிக் கூடவே நான் நூல் நல்லா டைட்டாக கட்டி எடுக்கிறேங்க. அப்போ நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணாலும் அந்த ஒரு நூல் கலண்டு வராது. அதனாலையும் நம்ம ஸ்க்ரப்பர் நல்லா பிடிச்சு நிற்கும் அந்த ஒரு பாட்டிலில். அவ்வளோதான். நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு தான் நம்ம இந்த ஒரு பாட்டிலில் ஸ்க்ரப்பர் வச்சு பண்ணியிருக்கோம். இப்போ நாம் இது எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்றது கூட பார்த்துடலாங்க. இப்போ நம்ம வீட்டில் சிங்க் நிறைய பாத்திரம் இருந்தாலும் கை தொடாமல் நீங்கள் ஈஸியாக தேய்ச்சி எடுக்கலாம். அதுக்காக வேண்டிட்டு ஆல்ரெடி கொக்கோ கோலா மிக்ஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ண வச்ச அந்த ஒரு டிஷ்வாஷ் லிக்யூட் தான் நான் இப்போ பாத்திரத்தில் எல்லாம் இந்த மாதிரி தெளிச்சு விடுறேன். இந்த மாதிரி நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சு பண்ணால் இந்த ஒரு சொல்யூஷன் நமக்கு ஒரு வாரத்துக்கு தாராளமாகவே இருக்குங்க. ஏன்னா நல்லா திக்கு கன்சிஸ்டன்சியில் தான் எனக்கு அந்த ஒரு சொல்யூஷன் ரெடியாக இருக்குது. ஏன்னா நம்ம இதில் கொக்கோ கோலா ஆட் பண்ணி ரெடி பண்ணி இருக்கிறதுனால. ஒரு பத்து ரூபாய் டிஷ்வாஷ் சோப்பு சாதாரணமாக நாம் ஒரு வாரத்துக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் பயன்படுத்துவோம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே உங்களுக்கு தாராளமாகவே வருங்க. அதனால உங்களுக்கு பணமும் மிச்சம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ கையே படாமல் ஈஸியாக அந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணிவிட்டு நான் பாத்திரம் எல்லாம் ஈஸியாகவே தேய்ச்சி எடுக்கிறேன். இதனால ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணும்போது இருக்கிற கை அலர்ஜி, அப்படி இல்லைன்னா சோப்பு யூஸ் பண்ணும்போது நம்ம கையில் பட்டுட்டு இருக்கிற அந்த ஒரு அலர்ஜியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு நைன்டி பர்சன்ட் கைப்படாமல் உங்கள் பாத்திரம் எல்லாம் தேய்ச்சி கழுவி எடுக்கிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியாக நம்மளோட பாத்திரம் எல்லாம் கை தொடாமல் தேய்ச்சி எடுத்துட்டோம். இப்போ ஈஸியாக நம்ம கழுவி எடுத்துடலாம். எவ்வளோ க்ளீனாக ஆயிடுச்சு பாருங்கள். நம்மளோட சொல்யூஷன் ரொம்ப ஈஸியாக அந்த பாத்திரத்தில் இருக்கிற அழுக்கெல்லாம் போய் ஸ்டீல் பாத்திரம் எல்லாம் நல்லா புத்தம் புதுசாகவே நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம எப்பவுமே இதெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கிறதுனாலே நம்மளோட பிளேட்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி கலர் மங்க ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்டீல் பிளேட்ஸ் எல்லாம் நீங்கள் இந்த ஒரு டிஷ்வாஷ் லிக்விட் நம்ம ரெடி பண்ண அந்த ஒரு லிக்விட் யூஸ் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா நல்லா புத்தம் புதுசாக பல பலான்னு உங்களோட ஸ்டீல் பாத்திரம், அது மாதிரி இந்த மாதிரி கண்ணாடி பாத்திரம்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நீ அது போலவே நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு சொல்யூஷன் நான் இப்போ நம்மளோட toilet டைல்ஸில் தாங்க பயன்படுத்துகிறேன். வால் டைலும் அது மாதிரி ஃப்ளோர் டைலெல்லாம் நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால அந்த ஒரு உப்பு கரை படிஞ்சிட்டு இருக்கும். அதுவும் என்னோட டைல் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்ல லைட் கலர் ஒயிட் மிக்ஸ்டான கலர் வால் டைலு. அதனால எவ்வளோ உப்பு கரை இருந்தாலும் அதெல்லாம் ஈஸியாக தெரியும். பாருங்கள், ஜஸ்ட்டு நான் அந்த ஒரு சொல்யூஷன் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு லைட்டாக ஒன்று தேய்ச்சி எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் ஆயிருச்சு. அது மாதிரி நம்மளோட ஃப்ளோர் டைல்லையும் அந்த டைலுங்களுக்கு இடையில இருக்கிற மண், மண்புழு இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஜஸ்ட் அந்த சொல்யூஷன் நான் ஸ்ப்ரே பண்ணிட்டு அப்படி தேய்ச்சி எடுக்கும் போதே அந்த டைல் கேப்பில் இருக்கிற அழுக்கு எவ்வளோ சீக்கிரம் வருது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா மாதத்தில் ஒரு டைம் நீங்கள் க்ளீன் பண்ணால் போதுங்க. மாதம் முழுவதும் உங்கள் toilet நல்லா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிற toilet மாதிரி பல பலான் மின்னும். அதுக்காக வேண்டி நீங்கள் ரொம்ப ஒன்றும் மெனக்கெட்டு கை வச்சு தேய்ச்சி கை வலிக்க தேய்க்கணுன்ட்டு இல்லை, முதுகு வலிக்க இடுப்பு வலிக்க நீங்கள் தேய்க்கணுன்ட்டு இல்லை. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நான் ஜஸ்ட் அந்த ஒரு சொல்யூஷன் தேய்ச்சி மட்டும்தான் விடுறேன் அந்த ஒரு ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணிட்டு. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துட்டீங்கன்னா உங்கள் toilet எப்போவுமே மாதம் முழுவதும் நல்லா பல பலான்னு மின்னுங்க. இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணுறதுக்கு ரொம்பவே ஒன்றும் காசு செலவு இல்லைங்க. கடையிலேருந்து கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் எல்லாம் வாங்கி நீங்கள் உங்கள் toilet க்ளீன் பண்ணாலும் இவ்வளோ தூரத்துக்கு க்ளீன் ஆகாதுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், live ஆக நீங்கள் பார்க்குறீங்க எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு என்னோட டைல்ஸு அப்படின்றது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க.
அது மட்டுமே இல்லாமல் நம்ம இப்போ ரெடி பண்ண இந்த ஒரு சொல்யூஷன் நான் இப்போ கிச்சன் சிங்க்லேயும் பயன்படுத்துகிறேங்க. நம்ம எப்போவுமே நான்வெஜ் குக் பண்ணுறோம். அது மட்டுமே இல்லாமல் அந்த கிச்சன் சிங்கில் நமக்கு ஆயில் ஸ்டெயின் எல்லாம் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கழுவிட்டீங்கன்னா உங்கள் கிச்சன் சிங்க்கு நீங்கள் வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி புத்தம் புதுசாக உங்களுக்கு மாற்றி எடுத்துடலாங்க. ஜஸ்ட்டு அந்த சொல்யூஷனை இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ரெஸ்ட்டு கூட பண்ணுறதுக்கு விடுறதில்ல. அப்படியே நான் இது மாதிரி ஒன்று ஸ்க்ரப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுக்கிறேன். எவ்வளோ தூரத்துக்கு நல்லா க்ளீனாக புத்தம் புதுசாக நம்மளோட கிச்சன் சிங்க் மாறுது அப்படின்றது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கிச்சன் சிங்கில் மட்டும் இல்லைங்க, நம்மளோட நம்மளோட toilet வாஷ் பேசனில் எல்லாம் நீங்கள் இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணி நல்லா க்ளீனாகவே வாஷ் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான். நல்லா ப்ரஷ் வச்சு தேய்ச்சதுக்கு அப்புறமேட்டு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு தண்ணி ஊற்றி உங்களுக்கு க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். நல்லா புத்தம் புதுசாக நம்ம இந்த ஒரு சிங்க்கு வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அப்படியே க்ளீன் ஆயிருச்சுங்க. இதே சேம் மெத்தடை நீங்கள் உங்கள் toilet டில் இருக்கிற க்ளோசெட்லேயும் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஜஸ்ட் இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் ஊற்றிட்டு லைட்டாக ஒன்று தேய்ச்சாலே போதும், க்ளீன் ஆயிரும் உங்களோடது க்ளோசெட்டும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் மணிக்கணக்காக நம்ம வீட்டில் நம்ம செய்கிற cleaning வேலையெல்லாம் நிமிஷத்தில் முடியறதுக்காக வேண்டிட்டு இருக்கிற ஒரு அருமையான சொல்யூஷனும் அது மூலமாக நம்ம க்ளீன் பண்ண live ஆக உங்களுக்கு உங்கள் முன்னாடி க்ளீன் பண்ணதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இது மாதிரி ஒரு சொல்யூஷன் நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மாதம் முழுவதும் உங்கள் toilet அது மட்டுமே இல்லாமல் வாஷ் பேசன், கிச்சன் சிங்க்கு எல்லாம் நல்லா புத்தம் புதுசாக உங்களாலே மெயின்டைன் பண்ணுறதுக்காக முடியுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டுமே இல்லாமல் நிறைய வீடியோஸ் நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன். அதை கூட கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.